அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode. டே எங்கடா கூட்டிகிட்டு போகிற பல்லவா, வாங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா போய் அந்த இடத்துக்கு போய் பார்க்குறாங்க. இது என்ன கடை? இதுவா, இதுதான் பாண்டியனுடைய கடைன்றாங்க. எனக்கு பாண்டியன் கடை ஆமான்றாங்க. அண்ணன் மெக்கானிக்கில் தான் வேலை செய்யுதுன்னுவாங்க. அதை பார்த்ததுமே நல்லா ஷாக் ஆகுது. அப்புறம் பாண்டி வராங்க. நிலாவை பார்த்தோன்னே நீங்கள் எப்போ வந்தீங்கன்றாங்க. சேரெல்லாம் தொடச்சி இங்கே உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு உட்கார சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வரட்டுமா? இல்லை வேண்டாம். டேய் கண்ணா போய் ஜூஸு ஸ்நாக்ஸ் ஏதாச்சும் வாங்கிட்டு வா. சரி ஓகேண்ணா அப்படின்றாங்க. இல்லை வேண்டாம் கண்ணா, இல்லை நீ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க கடைக்கு, இருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா வாங்கிட்டு வராங்க. உடனே கடையை சுற்றி முற்றி பார்க்குறாங்க. அவங்களுக்கு ரொம்ப குலுக்கமாக இருக்கும். அப்புறமா ஃபேனுமே போட்டு விடுறாங்க. போட்டு விட்டுட்டு இது என்னோடய சொந்த கடை இல்லைன்றாங்க. இது வந்து நாங்கள் வேலை பார்க்குற இடம். சரி ஓகேன்றாங்க. அதுக்கப்புறமா சொல்லியிருக்கலாம் இல்லைடா நீ சொல்லியிருந்தா என்னென்ன பண்ணிப்பேன்? இல்லைண்ணே சும்மா அப்படி இங்கே வந்தோம், அப்படி தான் இங்கே பார்த்துட்டு போகலான்னு கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க பல்லவன். சரி ஓகேன்றாங்க. சரி நீங்கள் வேலையை பாருங்கள், டிஸ்டர்ப் பண்ணிட்டுனா. இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டி என்ன நினச்சிருப்பாங்கன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா ஓனர்கிட்ட போயிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சோழன் இருந்துட்டு டேய் வர வேணான்னு சொல்லிட்டு மறுபடியும் ஏன் வந்த? இங்கே பாருங்க ஐயா, எனக்கு நீங்கள் வேலை போட்டு கொடுக்கணும், வேலையெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இல்லைடா. அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நீங்கள் பாருங்கள் அந்த பொண்ணு என் கூட வரேன்னு சொல்லிச்சு, அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணு இப்படி விட்டு வருதுன்னு தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் நீங்கள் என்னன்னா என்னை இந்த அளவுக்கு வெறுத்து ஒதுக்குறீங்களேன்றாங்க. டேய் நீ எப்படிப்பட்டவன் தெரியுன்றாங்க. அப்படி எப்படின்னு ஓனரை பேசி அவங்கள வந்து சம்மதிக்க வச்சு அதே கடையில் வேலை செய்யறதுக்குமே ஓகே சொல்லிடுறாங்க. டேய் அந்த பொண்ணு நல்லா பார்த்துக்கறல அப்படின்னு. ஆமாண்ணே நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன்றாங்க. டேய் அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, அந்த பொண்ணு அந்த அளவுக்கு நீ நல்லா பார்த்துக்கணுன்றாங்க. தேவையில்லாத அந்த பொண்ணை கஷ்டப்படுத்தினா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. கவலைப்பட வேண்டாம், நான் நல்லா பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து சரி பார்க்கலாம் வேலைக்குன்றாங்க. பார்க்கலான்னு இல்லை அப்புறம் நீங்கள் வர சொல்கிறீங்க அவ்வளோதான் சொல்லிட்டு போகிறாங்க. இவன் வேற நம்ம இதை சொன்னால் இவன் எப்படி புரிஞ்சுக்கிறான்ற மாதிரி அந்த ஓனரே வந்து சோழன் பண்ணுற அட்டகாசத்தை நினச்சி சிரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா நிலா கோவமா ரூமில் இருப்பாங்க. அப்போ சோழன் வராங்க. எங்கள் ஃபேன் கூட போடாத உட்காந்துட்டு இருக்கீங்க, என்னங்க ஆச்சுன்றாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை பேசிட்டு இருப்பாங்க. ஏசி ஒன்று மாட்டணும் அப்படின்ட்டு. இந்த வீட்டுக்கு ஏசி ஆமாம் இல்லை, ஓட்ட வீட்டுக்கு ஏசி தேவையில்ல அப்படின்றாங்க. இன்னும் எவ்வளோதான் எங்கிட்ட மறைச்சிருக்கீங்க? ஆமாம் பல்லவன் படித்து முடிச்சுட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு போகிறேன்னு சொன்னால் என்ன இடம்? ஐயோ என்ன போய் சொன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்ப தயங்குறாங்க. நீங்களே சொல்லுங்கள், சொன்ன பொய் எப்படி அது ஞாபகத்துக்கு வரல இல்லைன்றாங்க. உண்மையை சொல்லியிருந்தா ஞாபகத்துக்கு வந்தப்போ பொய் சொன்னதுனால ஞாபகத்துக்கு வரலன்றாங்க. இன்னும் என்னென்ன சொல்லி வச்சிருக்கீங்க? பாண்டியன் வந்து மெக்கானிக் வேலை செய்கிறான், ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்த வேலை செய்கிறான் அப்படின்னு. நீங்கள் கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? இந்த அளவுக்கு பொய் சொல்லி வச்சிருக்கீங்க. இல்லை அது வந்துன்றாங்க, பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறமா வந்து ஹஸ்பண்ட் மேலே ஒய்ஃப் கோவப்படுவாங்க அப்படின்றாங்க. நான் உங்களை ஹஸ்பண்டை பார்த்தது நம்மளுக்கு நடந்தது என்ன உண்மையான கல்யாணமா? என்ன இல்லை இல்லை அப்படின்றாங்க. இனிமேல் ஏதாச்சும் பொய் சொல்கிறதுன்னு தெரிஞ்சுது அதுக்கப்புறம் இருக்கு உங்களுக்குன்றாங்க. நானும் பூனா பாட்டுன்னு பார்த்தா ரொம்ப தான் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கோவமாக திட்டிட்டு போகிறாங்க. சோழன் நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.